கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணம்னு தெரில, வியூஸே போகலை. நீங்கள் எல்லோரும் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து சாமி ஆடிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் சந்திராவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. இவ எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவனை ராஜாவை காப்பாற்றுறதுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காளே, நம்மளை தேவையில்லாமல் இப்படி வந்து யாராக இருந்தாலும் வந்து பொண்ணு கல்யாணம் துர்காவுக்கு நல்லபடியாக நடக்கணும்னா அம்மா தானே பரிகாரம் செய்வாங்க. இதிலிருந்தே நல்லாவே தெரியுது நம்மளை வந்து இவ வேணுன்ட்டே வந்து ஏமாத்துறா அப்படின்னு. அப்படி தெரிஞ்சிருந்தும் என்னால் எதுவுமே அக்கா கிட்ட வந்து சொல்ல முடியலையே. அக்கா கேட்டால் வந்து தலையில் குடத்தை வச்சுக்கிட்டு யாரையும் பார்க்காம அப்படியே திரும்பி போயிடு அப்படின்னு வேற ரேவதி சொன்ன பரிகாரத்தை செய்ய சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேறு வழி இல்லாமல் தலையில் வந்து குடத்தை வச்சுக்கிட்டு நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதி அசந்து தூங்கி எழுந்திரிச்சோன்னே என்ன நடந்துச்சு அப்படின்றப்ப இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன் மேலே சாமி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் வந்து நல்லபடியாக வந்து வெற்றிகரமாக அவங்க அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க ரேவதியோட உதவியால். அதுக்கப்புறமா ரேவதி வந்து சரின்னு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் ராஜாவை வந்து பார்த்துட்டு கைத்தட்டி இந்த பக்கம் கூப்பிட்றாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி சந்திரகலா, நானும் பார்க்குறேன் ராஜாவாகவும் சரி கார்த்திகாவும் சரி என்னமா நடிக்கிற, ஆனால் உன்னோட நடிப்பெல்லாம் பார்த்து அக்கா வேணால் ஏமாறுவாங்க, ஆனால் நான்லாம் ஏமாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்கள் நான் எதுவும் நடிக்கவும் இல்லை, இங்கே பாரு எனக்கு வந்து என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, ரோகிணி விஷயத்தில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எதையோ மறைக்கிறீங்க, அதே மாதிரி துர்காவை தேடி இந்த நவீன் வேற வந்துக்கிட்டு இருக்கான், எனக்கு வந்து இந்த குடும்பத்தில் வந்து ஒவ்வொன்றும் வந்து எல்லாமே நீ திட்டம் போட்டு தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லா விஷயமும் எனக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வர அன்னைக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க. நானே வந்து ராஜாவும் நான் தான் பேரனும் நான் தான்னு சொல்ல தான் போகிறேன் அத்தைக்கிட்ட. அப்படிப்பட்ட சொல்லறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன்னப்ப கும்பாபிஷேகம் நடக்க முடியாமல் போயிடுச்சு, இந்த மாதிரி என்னென்னமோ நடந்து போயிடுச்சு, நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க நான் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரு யார் என்ன சொன்னாலும் வந்து நான் மன்னிப்பேன், ஆனால் என் அம்மாவை வந்து பழி வாங்கின அந்த குடும்பத்தை வந்து எந்த காலத்துலேயும் நான் வந்து என் கூட வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து நான் இருக்கிற வரைக்கும் சரி நான் விடவே மாட்டேன், நான் தடுத்து நிப்பாட்டியே தருவேன், அக்காவே சம்மதிச்சாலும் நான் சம்மதிக்க அவளை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஆவேசமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படி நடக்கும்னு நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து எத்தனை தடவை சொன்னாலும் அதை பற்றி எனக்கு வந்து கவலை இல்லை. நான் இருக்கிற வரைக்கும் நான் இங்கே வந்ததே ஒரே நோக்கமே வந்து ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சு எல்லா பகையும் மறக்க அடித்து எல்லோரும் ஒத்துமையாக வாழ வைக்கிறேன் அப்படின்னு வந்து என் அம்மாவுக்கு வந்து நான் வாக்கு கொடுத்துருக்கேன் அபிராமிக்கு, அந்த வாக்கை நான் நிறைவேற்றாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே பார்த்துடலாம் நீயா நானான்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி வந்து சந்திரா வந்து போயிடுறாங்கன்னே சொல்லலாம். போனதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து வந்தோடனே இந்த பக்கம் ரேவதி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு, என்ன போயிருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கேட்டோன்னே கார்த்தியால் வந்து பதில் சொல்ல முடியல. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து இங்கே கரெக்டாக ரேவதியை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரேவதியோட வந்து நடவடிக்கை எல்லாமே முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ வந்து ரொம்ப அன்பு பாசத்தோடு வந்து இருக்காளே, ஒருவேளை எல்லா விஷயங்களும் வந்து அவள் கண்டுபிடிச்சிட்டாளா இல்லை என்னன்னு புரியாமல் வந்து இவ கார்த்தி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப உடனே வந்து நீங்கள் வந்து காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து குடித்தோடனே மாயா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம எவ்வளோ தூரம் வந்து அவங்க சிவனாண்டியை போய் வந்து பார்ப்போம் மறுபடி அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போய் நானும் வந்து மிரட்டி பார்த்தேன், அவங்க லேசு போக்கில் அசவே இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு, இருக்கிற பிரச்சனையில் நீ வேற ஏன், எல்லாமே வந்து சுமூகமாக நமக்குன்னு வந்து ஒரு காலம் வரும், அந்த காலம் வர வரைக்கும் பொறுமையாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி வீட்டில் வந்ததுக்கப்புறமா வந்து சேரில் அப்படி உட்காந்துட்டு எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் மாப்பிள்ளை இங்கே பாருங்கள், நான் வந்து மாப்பிள்ளை வீட்டில் நாளைக்கு வந்து வர சொல்லியிருக்கேன் துர்காக்காக, அப்புறம் அவ கல்யாணத்தை வந்து கூடி சீக்கிரம் வந்து தேதி குறிச்சிட்டு எவ்வளோ சீக்கிரம் வந்து கல்யாணம் நடத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடத்துறது நல்லது, நீங்கள் தான் வந்து முன்னாடி நின்று பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரிங்க அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. துர்கா கோச்சிட்டு வந்து ரூமுக்கு வந்து கோவமாக போகிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.